என்று அறியாதிருக்கிறார்கள். இரண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஸோ முதல் வார்த்தையில ஆண்டவர் சிலுவையிலிருந்து அந்த 7 வார்த்தைகளையும் அந்த கடைசி அவருடைய ஜீவன் விடுவதற்கு முன்பதாக அவர் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஆமென். வெறும் போதிக்கிறவராகவே இருந்திருந்தா நம்ம இன்னைக்கு என்ன பண்ணியிருக்க மாட்டோம், அவர் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். அவர் வாழ்ந்து காட்டினவராக இருந்தார். ஆமென். நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் முன்மாதிரியாக இருந்தார். நமக்கு முன்மாதிரி யாரு? இயேசு கிறிஸ்து. நமக்கு ரோல் மாடல் யாரு? இயேசு கிறிஸ்து. முதல் வார்த்தை என்ன? நீங்க மன்னித்தா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய தப்பிதங்களை மன்னிப்பார். அதற்கு எடுத்துக்காட்டு யாரு? இயேசு கிறிஸ்து. அவருக்கு விரோதமாய் அவர் எந்த தவறுமே செய்யாத பொழுது அவருக்கு விரோதமாய் நிந்தித்தவர்களை, அவரை அடித்தவர்களை என்ன பண்ணினார்? மன்னிக்கும்படியாய் கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது காரியத்துல ஆண்டவர் ஒரு இரக்கத்தை கற்றுக் கொடுத்தார். மூன்றாவது வார்த்தை எடுத்து வாசிப்போம். யோவான் 19வது அதிகாரம் 26வது வசனம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும்
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவனை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இது உலக பிரகாரமாய் ஆண்டவர் அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் என்ன பண்றாரு? சிலுவையிலிருந்து கற்றுக் கொடுக்கிறார். கடைசி ஜீவன் பிரிய போகுது. யோசித்து பாருங்களேன், ஒருவேளை இன்னைக்கு நம்மளோட ஜீவன் பிரிய போகுது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நேரத்துல ஏதாவது கடமைகள் ஞாபகத்துக்கு வருமா? நம்ம அம்மா ஞாபகத்துக்கு வருவாங்களா? இல்ல பிள்ளைங்க ஐயோ நம்ம ஜீவன் போதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பாடம் என்னது? அந்த இஸ்ரேல் பிரமாணத்தின்படி அந்த நாட்கள்ல மூத்த பிள்ளைக்குன்னு ஒரு கடமைகள் இருக்கு. ஸோ அந்த கடமையை யார் செய்யணும்? இப்போ அவர் போனதற்கு அப்புறமா யார் செய்யணும் அப்படின்னு சொன்னா, யார் கையிலையும் யாரோ ஒருத்தர் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவர் விட்டுட்டு போகல. தமக்கு அன்பாய் இருந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய். அந்த ஸ்திரீயை நோக்கி என்ன சொன்னாங்க? அதோ உன்னோட மகன், நான் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் அந்த மகன் என்ன பண்ணுவான், உனக்கு செய்வான். அந்த தமக்கு அன்பாய் இருந்த சீஷன் யாரு சொல்லுங்களேன்? ஆண்டவருக்கு அன்பாய் இருந்த சீஷன் யோவான். யோவானை பார்த்து சொல்றாரு, அதோ உன் தாய். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீயை அவன் தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல அவருக்கு தெரியும், அவர் என்னது, பிதாவினால் அனுப்பப்பட்டவர். அவர் ஒரு மரிப்பார், மீண்டுமாய் உயிரோடு எழும்புவார், பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார் என்று தெரியும். அதனால என்ன, இவங்க அம்மா அப்பா கிடையாது அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணல, இருக்கல. அவர் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்ய வேண்டிய கடமையை சரியாய் செய்தார். எபேசியர் 6:1 என்ன சொல்றோம்? பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உங்களுக்கு பெற்றோர் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். ஆமென் சொல்லுங்களேன். பிள்ளைகளுக்கு சொல்லப்படுது, சின்ன பிள்ளைங்களுக்கு. அதனால சண்டே கிளாஸ் வசனம் இது சின்ன பிள்ளைங்களுக்குரியது இல்லை. உங்களுடைய தாயும் தகப்பனும் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நீங்க தான் தாய், நீங்க தான் என்னது பிள்ளைகள். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை என்ன பண்ணணும், சரியாய் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய என்ன பண்றாரு, சிலுவையில இருந்து அதை கற்றுக் கொடுக்கிறார். லூக்கா 2வது அதிகாரம் 42வது வசனத்தை எடுத்து வாசிப்போமா? லூக்கா 2:42, 46.
அவருக்கு 12 வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை
அவருக்கு 12 வயதான போது வருஷந்தோறும் அவருடைய தாய் தகப்பன்மார் பஸ்கா பண்டிகைக்காக எருசலேமுக்கு போவாங்க. இயேசு கிறிஸ்துவையும் கூட கூட்டிட்டு போவாங்க. இந்த 12 வயது ஆகும் பொழுது இவர் என்ன பண்றாரு, திருப்பி இது எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். தாய் தகப்பனோடு திரும்ப வராம அவர் தேவாலயத்திலே தங்கியிருந்து அங்க என்ன பண்றாரு, உபதேசிக்க தொடங்கினார். அவருடைய உபதேசத்தை கேட்ட அநேகர் என்னது, இந்த 12 வயசு பையனுக்குள்ள இவ்வளவு ஞானமா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க, இந்த தாயும் தகப்பனும் தன்னுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவை காணவேன்னு சொல்லி திரும்ப எருசலேமுக்கு வர்றாங்க. 46வது வசனத்தை வாசிப்போமா?
3 நாளைக்கு பின்பு
அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுத்தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். தாய் தகப்பனாரும் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஏற்கனவே தெரியும், இது பிதாவினால் பரிசுத்த ஆவியானவரால் உருவாகப்பட்ட ஒரு குழந்தை, இவர் என்னது, இவர் தான் கிறிஸ்து, இவர் தான் மேசியா என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவருடைய கண்கள் எப்படி இருக்கிறது, ஆச்சரியப்பட்டார்கள். அப்போ அவங்க தாயார் வந்து அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்ச, உன் தகப்பனும் நானும் விசாரத்தோட உன்னை தேடினோமே அப்படின்னு சொல்லி இயேசு பார்த்து கேட்குறாங்க. அப்ப கவலையோடு அவங்க அம்மாவும் அப்பாவும் தேடினோமே அப்படின்னு சொல்லும் போது அதற்கு அவர், நீங்க ஏன் என்ன தேடுனீங்க, என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தூதனானவர் அவர்களோட பேசியிருக்கிறாரு, அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி எல்லாமே தெரியும். ஆனாலும் எதுக்காக என்ன குறித்து கவலைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்.
அதனால நான் இனிமே எனக்கு பிதாவுக்குரியதை மட்டும்தான் செய்வேன், உங்களுக்குரியதை செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணல, இயேசு கிறிஸ்து இருக்கல. அடுத்த வசனத்துல பாருங்க, பின்பு அவர் அவர்களோட கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். எப்படி இருந்தார்? கீழ்ப்படிந்திருந்தார். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்களேன், இயேசு கிறிஸ்து அவருடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்திருந்தார். இன்னைக்கு உங்களுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் நீங்க கீழ்ப்படிந்திருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் அவருடைய கடைசி நேரத்துல கூட தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சார். பிதாவுக்குரியதை மாத்திரம்தான் நான் செய்வேன்னு சொல்லி என்ன பண்ணல, அவரு செய்யல. அவர் கையில கொடுக்கப்பட்ட கடமையை என்ன பண்றாரு? நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு தகப்பனையும் தாயும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்னா நீங்க அவங்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்தியே ஆகணும். அதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், அதை அவர் செய்து காட்டியிருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து அவருடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆமென் சொல்லுங்களேன். நாமும் எப்படிப்பட்டவங்களா இருக்கணுமா? நம்முடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். உங்களுக்கு எத்தனை வயசானாலும் சரி, 70 வயசே ஆயிடுச்சுனாலும் சரி, உங்க அம்மா சொன்னாங்கன்னா என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். உங்களுக்கு 90 வயசு ஆயிடுச்சு, உங்க அம்மாவுக்கு 100 வயசு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உங்க அம்மா சொன்னாங்கன்னா என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். உங்க அப்பா சொன்னாங்கன்னா கீழ்ப்படிந்திருக்கணும். ஹல்லேலூயா. அடுத்ததை எடுத்து வாசிக்கலாமே. மத்தேயு 13:55, மார்க் 6:3 எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 13:55.
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா?
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா?
குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா?
இவள் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? மார்க் 6:33 வாசிச்சோன்னா, இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா?
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா?
மத்தேயுல வாசிக்கும் பொழுது இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? மார்க்ல பார்க்கும்போது இவன் தச்சன் அல்லவா? அப்ப தன் தகப்பன் செய்த தச்சு வேலையை இவரும் செய்து கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். நான் பரத்திலிருந்து வந்திருக்கேன், நான் பரத்துக்குரிய வேலைகளை மாத்திரம் செய்வேன் என்று அவர் சொல்லவில்லை. அவர் வாழ்ந்து காட்டினார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் எப்படிப்பட்டவராயிருந்தார்? வாழ்ந்து காட்டினார். அவர் தன் தகப்பனுக்கு என்ன பண்றார்? அவர் செய்யக்கூடிய வேலையில ஒத்தாசையா இருக்கிறார். தச்சு வேலை தான். அவர் ராஜாதி ராஜா, ஆனா அவர் தச்சு வேலையை செய்கிறவராய் இருந்தார். தச்சனுடைய குமாரனாய் இருந்தவர் தச்சு வேலைக்கு என்ன பண்றார்? தச்சன் என்ற பெயரை வாங்கினார். அவர் தச்சு வேலையில் தன் தகப்பனுடைய வேலையில என்ன பண்ணுகிறார்? உதவிக்கரம் நீட்டுகிறார், உதவியா இருக்கிறார். அப்பா கூடவே சேர்ந்து என்ன பண்றாரு? வேலை செய்து கொண்டே இருக்கிறார். பரலோக பிதாவுக்கு வேலை செய்தார். பூலோகத்துல கொடுக்கப்பட்ட தகப்பனுக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வேலை செய்து கொண்டிருக்கிறார். அது உங்களுடைய கடமை. உங்க தகப்பனுக்கும் தாய்க்கும் உதவி செய்வது உங்களுடைய கடமை. ஆமென் சொல்லுங்களேன். மார்க் 7வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனத்தை வாசிப்போமா?
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எப்படி எனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் உன் தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று மோசேயில் சொல்லியிருக்கிறாரே, நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏதாவது உண்டோ என்று அதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல். இதை யாரு சொல்றாரு? நீங்க போதித்த உங்க பாரம்பரியத்தினால் தெய்வ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். என்ன செய்யணும் இந்த இடத்துல? உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணுமா? சரி சொல்லுங்க, நான் குர்பான் காணிக்கையா வச்சுட்டேன்னு சொல்லிட்டா உன் கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி என்ன பண்றீங்க? தகப்பனுக்கும் தாய்க்கு உதவி செய்யாம இருக்கிறீங்கன்னு சொல்லி ஆண்டவர் வேதனையோடு பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தை இது. குர்பான் காணிக்கையா செலுத்துனீங்க, உங்க அம்மாவுக்கு ஏதோ ஒண்ணு காசு கொடுத்துட்டாங்க, உங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தெய்வ வசனத்தை அவமாக்குகிறீர்கள். இன்னைக்கு நம்ம தெய்வ வசனத்தை அவமாக்குகிறவர்களா இருக்கிறோமா? என் கடமை முடிஞ்சிருச்சு, நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, நாங்க குடும்பமாயிட்டோம், இனி என் கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய கற்றுக் கொடுத்த அந்த கடமையை நீங்க சரியாய் செய்கிறவர்களாய் இருந்தால் முதியோர் இல்லம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஆமென் சொல்லுங்களேன். சரியாய் செய்யணும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நீங்க என்ன பண்ணணும்? சரியா செய்யணும். அப்படி செய்யல அப்படின்னா தெய்வ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை செஞ்சு காமிச்சாரா? தன்னுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் அதை செய்து காமிக்கிறவராயிருந்தார். ஜீவன் போய்விட்டுச்சு, இனிமே என் அம்மாவை என்னுடைய சகோதரர்கள் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணல, விட்டுட்டு போகல. அவர் செய்ய வேண்டிய கடமையை தனக்கு அன்பா இருந்த சீஷன் கிட்ட என்ன பண்ணுகிறார்? ஒப்புவிக்கிறவராயிருந்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறோமா? அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அதை எல்லாவற்றையும் நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம். கிறிஸ்து நமக்கு காட்டின ஒவ்வொரு வழியிலே நடக்கிறவர்களாய் காணப்படணும். ஸ்திரீயே, அதோ உன் மகன். அந்த மகனை பார்த்து என்ன சொன்னார்? அதோ உன் தாய். இன்னைக்கு நானும் நீங்களும் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் ஒவ்வொன்றையும் என்ன பண்ணணும்? இந்த உலகத்துல நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கடமைக்கும் நம்ம தான் என்ன பண்ணணும்? உத்தரவாதி. நாம தான் அதை சரியாய் செய்யணும். ஆண்டவர் கணக்கு கேட்கும் நாளிலே உன் தகப்பனை கனம் பண்ணினாயா அல்லது நிந்தித்தாயா என்று ஆண்டவர் கேட்பார். ஒருவேளை டெக்னாலஜி பெருகி இருக்கலாம். தகப்பனையோ தாயோ பார்த்து உங்களுக்கு இது கூட தெரியலையான்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது? கேட்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்களேன். எபேசியர் 6வது அதிகாரம் 2வது 3வது வசனத்தை வாசிப்போமா?
எபேசியர் 6வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம்.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது.
வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக.
உனக்கு பரலோகத்துல நன்மை உண்டாயிருக்கணும்னா உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு. பூமியிலே உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கணும்னா என்ன பண்ணணும்? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணணும், மரியாதை செலுத்தணும். ஆமென் சொல்லுங்களேன். இது வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது. ஹல்லேலூயா. இது ஆண்டவர் கற்றுக் கொடுத்த மூன்றாவது வார்த்தையின் மூலமாய் கற்றுக் கொடுத்த காரியம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இந்த புனித வெள்ளியின் நாளில நாம் எடுக்க வேண்டிய ஒன்று, ஏசப்பா என்னுடைய தகப்பனையும் என் தாயையும் நான் கனம் பண்ணணும். நீங்க உங்களுடைய தாய்க்கு செய்த கடமையை போல எங்களுடைய பெற்றவங்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்யணும். ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை வயதானாலும் நீங்க பிள்ளைகள் தான். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க 60 வயசு ஆயிடுச்சுனாலும் உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க திடீர்னு அம்மா அப்பா ஆயிருவீங்களா? கிடையாது. உன் தகப்பனுக்கும் தாய்க்கும் நீங்க எல்லாரும் யாருதான்? பிள்ளைகள் தான். பிள்ளைகளே வந்து எனக்கு செவிகொடுங்கள். பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு பூமியிலே உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இயேசு கிறிஸ்துவை போல இன்னைக்கு நாமளே ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். என் தகப்பனையும் என் தாயையும் நான் கனம் பண்ணுவேன். என் தகப்பனுக்கும் என் தாய்க்கும் நான் கீழ்ப்படிந்து அடங்கி இருப்பேன். என் தகப்பனுக்கும் என் தாய்க்கும் நான் எப்படி உள்ளவங்களா இருப்பேன்? உதவி உள்ளவர்களாய் இருப்பேன் என்று. ஆமென். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.